சார் சில சமயம் ஸ்கூட்டரை விட்டுட்டு சாயங்காலத்தில் நம்ம சென்னையில் வந்து பஸ்ஸில் போகிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும் அவ்வளோ டைட்டாக இருக்கும் அதுவும் வீட்டில் கூட்டிகிட்டு போனோன்னு ரொம்ப கஷ்டம் என் ஓய்ஃபை கூட்டிட்டு போனால் அது எப்படி தெரியல இந்த பெண்களுக்கும் எப்படியாவது சீட்டு கிடச்சிடுது நம்மளுக்கு தான் இல்லை தள்ளி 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 டிரைவர் பக்கத்தில் நிற்க வச்சுட்டாங்க எங்கி சூடோடு நின்று பயந்து என்ன இவன் சரியா இறங்குறாளா இல்லையா பஸ் ஸ்டாண்ட் தெரியுமோ இல்லையோ பயந்து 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 ஸ்டாப்பிங் இறங்குனா ஆள காணும் இறங்களே பரிமளம் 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 என்ன திடீர்னு உள்ள என்னங்கன்னு குரல் கேட்டுது பார்த்தா அது வேற பரிமளம் அதுக்கு பாருங்க அவங்க ஹஸ்பண்ட் குரல் எது ஏன் குரல் எதுன்னு தெரியல ஆக்சுவலா அது நம்ம பரிமளத்தை விட பெட்டரா இருந்தது அதுக்காக இறந்து சொல்ல முடியாது இல்ல நம்ம பரிமளம் அப்புறம் வந்தது என்ன அது நல்ல மனசு இருந்தா உட்கார்ந்த ஒண்ணு தூக்கம் வந்துடும் இது ஒண்ணு கஷ்டம்தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணும் சார் ஒரு டூர் நிம்மதியாக போயிட்டு வர முடியுதா இல்ல மாசம் டெல்லிக்கு டூருக்கு போனேன் ஏர்போர்ட் வரையும் போனோம் ஹோட்டல் வரையும் போனோம் பிரச்சனையே கிடையாது ஹோட்டல் போய் ரூம் கீ கொடுத்தான் சட்டுன்னு நம்ம தெரிஞ்சது தெரியாதது எல்லாத்தையும் படித்து தொலைகிறோம் திடீர்னு வந்துங்க என்ன ஹோட்டலில் போகும்போது எப்பவுமே தெளிவாக இருங்க உஷாரா இருங்க ஹோட்டல் அறைகளில் நிலை கண்ணாடிகள் கட்டிலுக்கு மேலே இருந்தால் உள்ளே கேமரா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதை மிட்ல போட்டுருவான் படிச்சிருக்கேன் என்ன போய் மேல கண்ணாடிச்சு என்ன மேலே ஏறி வரான் என்ன பண்ண அதுக்கு எப்படி செக் பண்ணணும்னு படிச்சிருக்கேன் எப்படி லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க ஒரு டார்ச் லைட் அடிச்சு அந்த கண்ணாடியில் அடிங்க ஒளி ஊடுருவிச்சுனா அதுல இல்லைன்னு அர்த்தம் ஒளி ஊடுறோ இல்லைன்னா அதில் இருக்குன்னு அர்த்தம் போட்டுந்தான் திடீர்னு எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணேன் ஆஃப் பண்ணி செல்ஃபோனில் இருக்கிற டாசெட்டாக வச்சுன்னு இருக்கேன் திடீர்னு மறந்துட்டேன் இது ஊடுறோனோ இல்லையா இது இல்லை மறந்துட்டேன் என் ஒய்ஃப் அவள் ஏற்கனவே டயர்டில் இருந்து வந்து வாசப்பட்டில் நின்று வாட் ஆர் யூ டூ இங்கே சர்க்கஸ் காமிச்சினுங்கிற இங்கே வந்து நான் அவகிட்ட சொல்ல முடியாதுங்க சொன்ன டூரை கேன்சல் பண்ணிவிடுவான் ஆ இந்த மாதிரி ஹோட்டலுக்கு கூட்டின்னு வந்தியேன்னு நான் இல்லை இதில் அடித்து பார்க்குறேன் ஒளி ஊடுருவதானு அவளுக்கு புரியல ஊடுருவதுன்னா என்னன்னு அவளுக்கு புரியல அவள் இங்கிலீஷ் மீடியம் சரியா ஊடுருவதுக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு தெரியல என்னென்ன தமிழ் மீடியம் எனக்கு மொழி பிரச்சனைன்னு ஆஃப் பண்ணிட்டு நடக்கிறது நடக்கப்பட்டு வந்து விட்டுட்டான் ஆனா நீங்க நம்ப மாட்டீங்கம்மா நம்ப மாட்டீங்க அந்த ரூமேட் பண்ற வரையும் வள்ளலாறு மாதிரி அந்த மாதிரி போச்சுங்க இந்த அரசாங்கம் எதுக்கு என்ன திட்டம் எத்தனும் வருவான்னு தெரியல திடீர்னு நம்ம மோடி அரசாங்கமே திடீர்னு சொன்னாங்க தெரியுமா வேலையில வீட்லயே தங்கி வேலை செய்யறாங்கல்ல அந்த வேலைக்காரியங்களுக்கு எல்லாம் ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தரணும் வருஷத்துக்கு பதிமூணா நாள் லீவ் தரணும் சட்டம் இப்பன்னு வர போகிறாங்க அது எங்கள் வேலைக்காட்டி படிச்சிடுச்சி நம்ம ஏதோ ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு வருவோம் படிச்சுட்டு இந்த லீவு பதிமூணு நாள் சொன்னாங்கன்னேன்னா அது எப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் லீவு உருவியா சென்ட்ரல் கவர்மெண்ட் லீவ் உருவியாண்ணா எனக்கு என்னன்னா அது பாட்டு மகாவீர் திந்தி புத்த பவுனம் நகரலாம் லீவு தரக்க போகுது ஆ என் ஒய்ஃப் எப்போ வேணாலும் லீவு எடு கவலையே இல்லை நீ லீவ் எடுக்கிறனால ஐயா ஆஃபீஸ் போக மாட்டேன் அந்த அம்மாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் நான் தான் வீட்டில் பயமா இருக்குங்க ஏன்னா இப்போ அது ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுக்க முடியும் இப்போ சம்பளம் ஃபுல்லாக ஒய்ஃபு கிட்ட கொடுக்குறோம் மாச கட்சியில் கொஞ்சம் தெரிஞ்சு கூத்தாட்டி செலவுக்கு வாங்கிக்கிறோம் அது மாதிரி வேலை காத்துக்கிட்ட ட்ரை பண்ண முடியாது அப்போ அது பக்கத்து வீட்டில் சொன்னோம் மாச கட்சியான எங்கள் சாரி என்னையே சுற்றி சுற்றி வருவாருங்க எல்லாமே ஈஸியாக தான் எடுத்துகிட்டு போகணும் ஒரு சினிமா பார்க்க முடியல ஒரு காலத்தில் ஒரு இருபது ரூபா கொடுத்துட்டு சினிமா பார்த்ததுலாம் போயிடுச்சு எல்லாம் மால் ஒரு டிக்கெட் நூத்தி இருபது ரூபாய் வீலர் பார்க்கிங்க்கு நூற்றி ஐம்பது ரூபாய் தண்ணி கூட எடுத்து போகக்கூடாது உள்ள எல்லாம் அவனுங்களே விற்கிறானுங்க அநியாய வேலைக்கு அது சொன்னாங்க அங்கே போகும்பொழுதே பசிய ரெடி பண்ணிடுறானுங்க உள்ளே போகும்போது அந்த பாப்கார்ன் வாசனை அப்படியே பசியை எடுக்கும் அதுவும் இல்லாமல் இப்போ எல்லாமே அது ஒரு இது ஆயிடுச்சு மரபாயிருச்சு பாப்கார்ன் வாங்கிட்டு தான் உள்ளே போனாங்க இப்போ வீட்டிலேயே கூட்டிகிட்டு போனால் நம்மளை வந்து ஒரு ஒரு டிக்கெட்டை கையில் கொடுத்துட்டு நாங்கள் உட்காடுறோம் வாங்குவாங்க அதுவும் ஒரு பெரிய கியூ நிற்குது நம்மளை மாதிரி வாங்கி நிறைய பேர் இருக்கிறான் கீழே எல்லா ஒய்ஃபும் உள்ள போய் உட்காந்துருச்சு அன்னைக்கு நான் ஒரு மாலில் என்ன பண்ணேன் டிக்கெட்டை பாப்கார்னுக்குன்னா காசை வாங்கிட்டு ரோ நம்பர் சொல்லுங்க சார் அங்கேயே கொடுப்போம் நான் இது நல்லா இருக்கே பழைய கைய காசை கொடுத்துட்டேன் காசை கொடுத்துட்டு வந்து உட்காடுறேன் எங்கே பாப்கார் நான் வருதுன்னு ரெண்டு நிமிஷம் ஆச்சு பாப்பா எங்க என்ன வருதுன்னு நினைக்கலாம் விலை ஜாஸ்தின்னு வாங்கலையா அப்படின்னு இல்லடி ஆர்டர் கொடுத்துருக்கேன் சத்தியமா படமே பார்க்கலங்க நானு கதவு திறக்கும் போதெல்லாம் திரும்பி நம்ம காசு கொடுத்த பையன் வரான் நான் காசு கொடுத்த பையன் வரான் ஒண்ணும் பண்ண முடியல ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு இப்ப நீங்க போனீங்கன்னா நான் போவாண்ணா இல்ல இது என்ன வரப்போகுது என்ன என்ன இது கூட லாய்க்கு இல்லை நீங்க ஒரு அந்த ஆள் எல்லாம் கையில வெட்டணும் நம்ம இருக்கு அந்த மாதிரி நின்று வாங்கி வர வேணாம் நான் சொன்னேன் இல்ல சினிமா கதை போயிடுமே அதை பார்க்கணும் நான் அதுக்கும் தானே வந்தேன் அப்படின்னு ரோபா நாய் கொடுக்கறதுக்காக வந்தான் சினிமா போயிடுமே கதை கேட்டா நான் சொல்ல போறேன் பக்கம் ஆயிடுச்சு ஏன்னா எனக்கு தெரியும் அவ கனவே இன்டர்வியூ விட்டு இன்டர்வியூ விட்டு இருபது நிமிஷம் சொல்லுவா அவ பார்த்த கனவை இது ரெண்டு மூணு நாள் சொல்லுவா ஒரு பத்து நிமிஷம் கதையை ஒண்ணு பண்ண முடியாது எல்லாம் சகஜமா எடுத்துக்க வேண்டிதான் குழந்தைகள் வளர்ப்பு மாதிரி போச்சு முன்ன மாதிரி கிடையாது தயவு செஞ்சு நான் சொல்றேன் குழந்தைகளை வளர்க்கிற பொழுது எது பண்டிகை எது பூஜை ரெண்டுத்துக்கு வித்தியாசம் சொல்லிக் கொடுங்க நிறைய குழந்தைகளுக்கு தெரிய மாட்டேது இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்கணும் பூஜைக்கும் பண்டிகைக்கும் வித்தியாசம் தீபாவளி வருதுங்க பட்டாசு வாங்குறாரு அப்பா உண்மை வெடிக்கிறான் எல்லா அப்பவும் வெடிதான் உள்ள உள்ளவைடான்றது ஏன் அடுத்த பண்டிகைக்கு வெடிக்கணும் கார்த்திகை தீபத்துக்கு வெடிக்கலாம் உள்ளவை உள்ள வச்ச பையன் அடுத்தது என்னைக்கு விசேஷம் பார்த்து என்ன இருக்கான் ஏன்னா பட்டாசு வெடிக்கணும் திடீர்னு பார்த்தா வீட்டுல எல்லாம் பூஜை மாதிரி எல்லாம் ரெடி பண்றாங்க வீடு எல்லாம் தோரணம் எல்லாம் கட்டுறாங்க என்ன இதுன்னு பையன் அப்பா கிட்ட போய் நான் இன்னைக்கு பட்டாசு வெடிக்குவான்னு கேட்டான் அப்பா சொன்னாரு இன்னைக்கு வெடிக்கூடாதுன்னா அன்னைக்கு மாலை அம்மாவாசை வெடிக்கூடாதுன்னு ஏ வெடிக்க வெடிக்கூடாதான் தொலை தொல்லும் அப்ப எப்பதான் நான் வெடிக்கிறது அப்படின்னா நான் செத்தா வெடிடா அப்படின்னாரு அதுக்குள்ள பட்டாசு நம்ப திரும்ப அவனுக்கு இப்பதான் தெரியுது சில டெத்துக்கு முன்னால பட்டாசு போறாங்க தெரியுமா அதெல்லாம் அவங்க அப்பா அர்த்தம் எது பூஜைன்னு தெரியல எது எதுக்கு தெரியல அன்னைக்கு கோயில்ல பாக்குற ஒரு பிள்ளையார் உண்டியில் ஒரு தம்பி பத்து ரூபாய் உள்ள போட்டுட்டு பெரிய நேரம் தட்டுறான் அத இப்படி தட்டுறான் அப்படி தட்டுறான் பிடிச்சி கேட்டேன் அந்த குழந்தை அமெரிக்க வாழ் இந்திய குழந்தை அது அமெரிக்கா ஸ்டைல்ல அங்கெல்லாம் எங்க மிஷின்ல காசு போட்டாலும் ஏதாவது ஒண்ணு வரும் கொகோ கோலால இருந்து ஏதாவது ஒண்ணு வரும் அந்த மாதிரி நினைச்சு பிள்ளார் உண்டியில போட்டுட்டு கட்டின இருக்கு நான் சொன்னேன் அந்த மாதிரி இது இல்ல இந்த உண்டில போடுறதெல்லாம் தர்மகத்தா தான் எடுத்து போவாரு உனக்கு வராது சாரி கூப்பிட்டு போடாது பசங்களை வளர்க்கறது அந்த மாதிரி இருக்கு இப்பெல்லாம் ரொம்ப சுதந்திரம் ஆயிடுச்சு எங்க அப்பா எதிர்க்க நான் உட்பாங்கதே இல்லை ஆனா என் பையன் தள்ளுப்பா டிவி மறைக்குதுன்றான் உட்கா கால் மேல கால் போட்டு உட்பா ஒன்னு நம்ம கிட்டே சொல்றாங்க டம்மி பீஸ் தான் பாடுறான் யாரா சொன்னது அப்படின்னா அம்மா ஒண்ணு போ முடியல கோயில்களை வளர்க்கறது ரொம்ப கட்டுக்கோப்பா சில அப்பாங்க அப்படிதாங்க இருக்காங்க பையன் போறான் அட்ஜஸ்ட் பண்ணும் காலம் மாறி போச்சு நிறைய பெற்றோர்கள் முப்பது வருஷத்துக்கு முன்னால அவங்க எப்போ வாழ்ந்தாங்களோ அதையே ஏன் நினைச்சுட்டாங்க அது தப்பு காலம் மாதிரி போச்சு எல்லாத்துக்கும் நம்ம ரெடியா இருக்கு ரெடியா இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் பையன் முடி வெட்டின்னு வரா அப்பா கேக்குறாரு முடி அப்படியே இருக்குது அவர் இதுல இந்த கிராப் வெட்டின்னு வருவார்ல அந்த மாதிரி முடி அப்படியே இப்போ எவ்வளவு கொடுத்த முன்னூறு ஆ முடி வெட்டுறதுக்கு முன்னூறு ரூபாவா ஏன்டா இப்படி பண்ணுறேன் மணில ஒரு கடை இருக்க நான் வெட்டுறேன் அந்த கடையில் போய் வெட்டுறதானே அவரு முனையில வந்துங்க சுதந்திரத்துக்கு முன்னால ஆரம்பிச்ச ஒரு கடை நேஷனல் சலூன் பேரு அந்த அந்த போர்டுலயே போர்டு நேரு ஜவஹர்லால் நேரு பட்டேலு லால் பகதூர் சாஸ்திரி போட்டு ஒருக்கும் ஏன்னா அவங்க மூணு பேரை இவங்கிட்ட முடிவு வெட்டி நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மாதிரி சில பேரும் கண்டுக்காம விடணும் விடமாட்டாங்க பெற்றோர்கள் அதான் பையன் பண்ணா விட்டு அதை அப்பாவது பரவாயில்லைங்க நீ என் பையன் இல்லடான்னு வரு பையன் சொல்லுவான் நானே சொல்லணும்னு நினைச்சேன் நீங்க அப்படி இல்லை நக்கல் பிடிச்சவங்க வாங்கணும் சொல்ல மாட்டாங்க எதிர்ப்பு அமைக்க மாட்டாங்க ஆனா நக்கலா பேசிடுவாங்க அம்மா சொல்றாங்க இன்னும் பூஜை லவ் பண்ண இது ரெண்டு நாளா சொல்லி சொல்லி பையனுக்கே சந்தேகம் வருது தெரியாம அவசரப்பட்டுட்டோமோ பசங்களை அவங்க இஷ்டத்துக்கு வளர விடுங்க அதே சமயத்துல எது எது எப்பொழுது தேவையோ அதை அதை அவர்கள் செய்யணும் செய்யாம இருக்கிறதும் தப்பு மனிதனையும் மறைஞ்சு போச்சுங்க அது சொல்ல வேணும்னு சொல்றேன் ஒரு சம்பவம் நடக்குது சுற்றுற ரெண்டாயிரம் பேர் இருக்கும் ரெண்டு பேர் அதை தடுக்கல மனிதநேயம் இல்லை அட பிச்சைக்காரனுக்கு பிச்சை போறது சில பேர் பாத்துக்கிறீங்களா அவனே மானத்தை விட்டுட்டு வந்து பிச்சை கேட்கிறான் ஒண்ணு இருந்தா போடு இல்லைன்னா இல்லை சில பேர் அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்த உடம்பு நல்லா தானே இருக்கு உழைக்க வேண்டியது தானே ஆனா உழைக்க முடியல தானே வரேன் இருந்தா போடில் விடு ஒரு நாள் அன்னைக்கு அந்த தோல்மணிகார் ஒருத்தர் அவர்கிட்ட ஒருத்தர் கேட்கலாம் என்பா ஹாஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகக்கூடாது அப்படின்னா கவர்மெண்ட் தான் ஆஸ்பத்திரி நடத்துது சொன்னா அங்க போய் தான் ரொம்ப மோசமாக இருந்தா போடு அதாவது மனித நேயத்துடைய கேடு எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு ஒரே ஒரு உதாரணம் ஊர்ல இருந்து வரேன் பிஸ்கட் பேக்கெட் பிரிக்கிறேன் நான் சாப்பிடறேன் எதிர்க்க ஒரு ஆறு வயசு பொம்பளை பிள்ளை அந்த குழந்தை என்னையே பார்க்குது இந்த குழந்தைங்க பார்வையிலேயே நமக்கு தெரியும் பிஸ்கெட் வேணும் போல இருந்துச்சு இந்த பாப்பா பிஸ்கெட் வாங்கிடுச்சு அது வாயில வைக்க போதுங்க அதுக்குள்ள அவங்க அம்மா வந்துச்சு வந்து அந்த பாப்பாவை படாருன்னு ஒரு ஆறா இருந்துச்சு ட்ரெயினில் யாராவது எழுந்திருக்கிய ட்ரெயினில் யாராவது பிஸ்கெட் கொடுத்தா சாப்பிடக்கூடாது அவங்க வந்து பாம்பேக்கை கூட்டிட்டு போயிட்டு கண்ணை குருடாக்கி பிச்சை வைத்தாங்கன்னு சொன்னா இல்லையா ஆனிச்சு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க நம்ப மாட்டீங்க ஜோலார்பேட்டையில இருந்து சென்ட்ரல் வரையும் அந்த பாப்பா பயமா இதாக பாம்பேக்கு கூட்டின் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது ஆகவே நண்பர்களே அன்பை விதையுங்கள் நகைச்சுவையை விதையுங்கள் புற துருப்பு எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் என்று வள்ளுவன் சொன்னது போல் மனித நிலையத்துடன் அன்பு செலுத்துவோம் நலமாக வாழ்வோம் வாய்ப்புக்கு நன்றி நன்றி வணக்கம்